இன்றைக்கி parangikai வச்சு halwa தான் பண்ண போகிறேன். எல்லோ pumpkin halwa எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு கேஷ்யூ நட் சேர்த்து இந்த கேஷ்யூ வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து செப்ரேட்டாக வச்சுக்கோங்க. நான் ஆல்ரெடி பூசணிக்காயை வந்து துருவி வச்சுருக்கேன். நான் பார்த்திங்கன்னா மூணு கப்பு அளவு வந்து சேர்த்துருக்கேன். மூணு கப்பு அளவு வந்து பாதி ஆகிற வரைக்கும் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டி கிண்டி டயர்டாகிட்டேன். அதனால் காஃபி போட்டு எனர்ஜி பூஸ்ட் பண்ணிவிட்டு திருப்பியும் நடுவில் வந்து கிண்டிகிட்ருக்கேன். கிண்டிட்டு நான் இப்போ மூணு கப்பு வந்து சேர்த்துருந்தேன் இல்லையா, இதில் நீங்கள் ஒரு கப் சர்க்கரை வந்து ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு பிஞ்ச் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இதுக்கு நடுவில் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா நெய் வாசனையாக இருக்கும். உங்களுக்கு நெய் பிடிக்காதுன்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் ஸ்லர்ரி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அது வீடியோவில் ரெக்கார்ட் பண்ண மறந்துட்டேன் நான். அல்வாவோட ஃபைனல் டச்சாக இப்போ பவுடர் பண்ணி வச்சுருக்க ஏலக்காய் அண்ட் ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த கேஷ்யூஸ் எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா அவ்வளோதான், pumpkin halwa ready. Eveningsnacksக்கு இந்த மாதிரி ஹெல்தி ஆப்ஷனாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.